ஹலோ, என்னோட நேம் ராதா. ஆக்சுவலாக நான் வந்து சிவியர் பேக் பெயினில் வந்து லாஸ்ட் 1 இயராக ரொம்ப அஃபெக்ட் ஆகி என்னோட லைஃப், நார்மல் லைஃபவே வந்து எனக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணுச்சு. என்னோட ஒர்க்கு, என்னோட ஃபேமிலி எதுவுமே பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு ரொம்ப ஃபேமஸ் அவர் தான் வந்து சிட்டியில் வந்து ஹை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெஃபர் பண்ணி அந்த டாக்டர் கிட்ட போனேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. பட் எனக்கு ஹெல்த்து க்யூர் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு ஒன்றும் சரியே ஆகலை. ஃபிசியோதெரப்பி, டேப்லெட்ஸ் என்னென்னமோ சாப்பிட்டும் வந்து சர்ஜரி தான் பண்ணணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துடுச்சு எனக்கு. ஒரு சரி ஆயுர்வேதா போகலாம், ஆயுர்வேதா போனோம். ஆயில் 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 எதுவுமே எங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை. எங்கள் ஃபேமிலி ரொம்ப எனக்கு ஒரு குழந்தை இருக்கான், ஒரு பெரிய பையன் இருக்கான், ஒரு சின்ன பையன் இருக்கான். எங்களால் எதுவுமே பார்க்கவே முடியல. என் ஹஸ்பண்டோட ஒர்க் பண்ண முடியல, என்னோட ஒர்க்கும் என்னால் பண்ணவே முடியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் நான் ஒரு 5 மினிட்ஸ் கண்டினியூஸாக உட்காந்தேன் அப்படின்னாவே அதுவே எனக்கு பெரிய விஷயம். நான் ரெகுலராக லாங் டிரைவ் போவேன். 1.5 ஹவர்ஸ் நான் டிரைவ் பண்ணி தான் நான் ஆஃபீஸ்க்கு போவேன், 4 வீலர். இதெல்லாம் எதுவுமே என்னால் முடியல ரொம்ப. ஏன்னா எனக்கு ஜாப்பும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் நான் பேக் சீட்டில் படுத்துட்டு ஆஃபீஸ்க்கு போவேன். போயிட்டு அங்கே 5 நிமிஷம் நின்றுட்டே தான் என்னோடய சிஸ்டமில் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து படுத்துட்டு இந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. கிட்டத்தட்ட 2-3 மந்த்ஸ் எனக்கு சரி சர்ஜரி பண்ணலாம், எங்கே எந்த எண்டுக்கு போகலாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா உட்காந்து நான் சாப்பிடல, ஒரு 2 மினிட்ஸ் உட்காந்து கூட நான் சாப்பிடல. ஸோ அந்த அளவுக்கு வந்துடுச்சு. ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஸோ அந்த டைம் எங்களுக்கு வந்து எங்களோட ரிலேட்டிவ் அவங்களோட ஃப்ரெண்டோட அம்மா வந்து ஆக்சி ப்ளஸ் சொன்னாங்க. டாக்டர் சிபி சார் பற்றி சொன்னாங்க. அவங்கக்கிட்ட அவங்களாலே நடக்க முடியாமல் 3 சிட்டிங், எனக்கு அதை பற்றி ஐடியா தெரியல, அவங்க சொன்னது இதுதான். 3 சிட்டிங் போய் பார்த்தோம். அவங்க வந்து நார்மல் வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, the end, நாங்கள் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், okay surgery at the end அப்படின்னு டிசைட் பண்ணும்போது ஓகே இதையும் நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தோம். அப்போது வந்து நாங்கள் சிபி சார் பார்த்தோம். அவரோட கைண்ட், அவரோட ட்ரீட் பண்ண விதம், நான் அவர் ட்ரீட் பண்ணும்போதே அவர் அங்கே நான் உட்காந்து தான் இருந்தேன் அவரோட சீட்டில். என்னோட ஸ்பைன் ஸ்டெபிலைசேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சர்ஜரி கண்டிப்பாக தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை, நான் பார்க்கலாம், நம்ம ட்ரீட்மெண்ட்டில் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சிவியராக தான் இருக்குன்னு சொன்னாங்க. பட் சர்ஜரி கண்டிப்பாக தேவைப்படாது, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டில் முடிச்சுட்டு வெளியில் போனோடனே சீரியஸ்லி நான் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டேன். It's very thanks Sibi sir. N husband கிட்ட கேட்டால் தெரியும். ஏன்னா என்னோட சேர்ந்து அவரு ட்ராவல் பண்ணி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பும் முடியலைன்னாவே தெரியும் அந்த ஃபேமிலி எவ்வளோ சஃபர் ஆகும்னு சொல்லி. இன்னொரு என்ன அப்படின்னா, இங்கே ஆயின்மெண்ட்டு கிடையாது, டேப்லெட்ஸ் கிடையாது, ஆயில் கிடையாது, எதுவும் கிடையாது, எக்ஸ்பென்சிவும் இல்லை. நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டில் நான் அன்றைக்கி உட்காந்து சாப்பிட்டேன். பார்த்துட்டு போய் வெளியில் போன உடனே ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கே போனோம். செகண்ட் சிட்டிங்கில் இன்னும் நார்மல் ஆச்சு. தேர்ட் சிட்டிங்கில் நான் தான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அந்த பெயின் அப்படிங்கிறது ஒன்று தெரியவே இல்லை.
ஸோ ரொம்ப நார்மல் லைஃப் வந்து நான் வந்து இப்போ போயிட்டுருக்கு எனக்கு. Thank you, thank you so much Sibi sir. உங்களால் தான் எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து இப்போது ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அது கண்டிப்பாக அதுக்கு வந்து சிபி சார் தான் ரீசன். என் ஹஸ்பண்ட் டெய்லியும் சொல்லுவார், சிபி சார்னால தான். ஏன்னா அவ்வளோ நாங்கள் எங்களுக்கு அவ்வளோ டஃப்பாக இருந்தது அந்த டைமு. ஸோ இதெல்லாம் க்ராஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம். இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும் வந்து ரெஃபர் பண்ணி நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது எல்லாத்துக்கும் ரீச் ஆகணும். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை இது. ஸோ சர்ஜரி அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒன்ஸ் நம்ம வந்து ஆக்சி ப்ளஸில் சிபி சார் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். I'm sure நான் தான் வந்து இதுக்கு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்டான எவிடன்ஸ்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணுறேன். ஸோ எனக்கு எந்த அளவுக்கு இருந்தேன், நான் எந்த அளவுக்கு இப்போ எப்படி இருக்கேங்கிறதுக்கு I'm sure எனக்கு தெரியும். Thank God, thanks Sibi sir, thank you.